நீங்க டெலிவரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க பே பண்ணா போதும், ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்க பே பண்ணிக்குவோம். அதே மாதிரி டிராவலிங் அலவன்ஸ் வந்து எடுத்துட்டீங்க, நீங்க வந்து போற செலவு பார்த்தீங்கன்னா ஒன் வே நாங்க உங்களுக்கு பே பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நீங்க லஞ்ச் டைம் வந்துட்டீங்கன்னா உங்க லஞ்ச் நாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். டின்னர் வந்துட்டீங்கன்னா டின்னர் நாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்தீங்கன்னா நீங்க ஃபர்னிச்சர் புக் பண்ணலாம், நம்ம கடையில ஆஃபர் போய் எடுத்துக்கலாம். நீங்க திருப்தியா சாப்பிட்டு நீங்க போய்க்கலாம். நல்லா ஹெவியா இருக்கும், ஹை டெம்பரேச்சர் போடுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறுவா இருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒன்பதாயிரம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வரும், டபுள் கலர்ஸ் வரும். இந்த வார்ட்ரோப் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தான் வரும். இந்த டைப் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸா ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ரேஞ்ச் கம்மியா இருந்தாலும் லைஃப் நல்லா கிடைக்குங்க. நம்ம ஓன் மேக்கர்னால கேரண்டோட கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இந்த காட்டு வித் பெட் வித் பில்லோட பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு ஒரு காம்போ ஆஃபரா. இது நீங்க வந்து வித் காம்போவோட எடுத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஆஃபர் பிரைஸ் நான் பதிமூணாயிரம் கொடுத்துட்டு இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வருங்க.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், நம்ம சுலோச்சனா ஃபர்னிச்சர் எக்ஸாக்டா எங்க சார் லொக்கேட் ஆயிருக்கு?
நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல காந்திபுரத்துல தான் இருக்கும். ஸோ காந்திபுரம் பாத்தீங்கன்னா டென்த் ஸ்ட்ரீட்ல நம்ம கடை இருக்கு.
ஓகே சார், நம்ம கிட்ட என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்குங்க?
ஹோம் ஃபர்னிச்சர் எல்லாமே இருக்குங்க. Cot, bed, sofa, dining, pooja, shoe rack, T V stand அந்த மாதிரி நிறைய ஆயிட்டு இருக்கு. ஆஃபீஸ் ஃபர்னிச்சர் நம்ம கிட்ட இருக்கு. ரிவால்விங் சேர், ஆஃபீஸ் டேபிள் அந்த மாதிரி இருக்கு. நம்ம கடை பாத்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஃப்ளோர் இருக்கு. முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே எங்களோட ஓன் மேக்கில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே சார். சார் இப்போ ஃபர்னிச்சர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய இடத்துல இருக்கு சார். சார் அவங்களுக்கும் நமக்குள்ள டிஃபரன்ஸ்னா என்ன சார்?
ம் ம் மெயின் டிஃபரெண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான குவாலிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
so வந்து எங்களோட ஓன் மேக்கு, ஓன் பில்டிங், ப்ரைஸும் ரீசனபிளா இருக்கும், பொருள் நல்லா இருக்கும். நீங்க நம்ம கடைக்கு வரதுக்கு முன்னாடியே ஜஸ்ட் நம்மளோட கூகுள்ல போய் ரிவ்யூல படிச்சு பார்த்துட்டு வாங்க.
okay
நீங்க மற்ற கடையை நீங்க விலை கம்மியா கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த கடையை ரிவ்யூ நீங்க படிச்சு பார்த்துட்டு நீங்க வந்து எடுக்கலாம் நம்ம கடையில.
ஓகே சார், நம்ம கிட்ட ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்ல இருந்து ஃபர்னிச்சர்ஸ் இருக்குங்க?
இப்போ ரேட்டு நம்மளோட எல்லா ரேஞ்ச் நம்ம ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே
நிறைய ரேட் டிஃபரன்ஸ் இருக்கு. நாங்கள் தீபாவளி நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஆஃபர் பிரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் வரைக்கும் கண்டினியூ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கும். இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் இருக்கு. நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. ஸ்மால் சைஸுங்க, பிக் சைஸ், நிறைய கலர்ஸ் ரேட் நிறைய இருக்கு.
ஓகே
இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்துட்டீங்கன்னா நவோபின் வுட்ல கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஹெவியா இருக்கும். ஹை டெம்பரேச்சர் போடுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறுவா இருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம ஸ்டார்ட் ஆகும். சேம் டைப் இந்த மாதிரி எம்டிஎஃப்லையும் கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா உங்களுக்கு ஃபேன்சியா வேணும், பெரிய சைஸா வேணும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி போய்க்கலாம். இது உங்களுக்கு ரோஸ் ஃபினிஷிங் இருக்கு. சேம் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட் ஃபினிஷிங் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு பார்த்து ரொம்ப லக்ஸுரியா இருக்கு. நல்லா பெரிய சைஸ், நல்லா ஃபாஸ்ட் மூவிங் நம்மகிட்ட போயிட்டு இருக்கு. இது கஸ்டமர் ஆர்டரும் பண்ணி தரலாம் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம எவர் கிரீனா வந்து ஸ்டீல் பீரோ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்டீல் பீரோ இது வரைக்கும் பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒன்பதாயிரம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வரும், டபுள் கலர்ஸ் வரும். இது உங்களுக்கு லாக்கர் மாடல் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி உள்ள உங்களுக்கு சாமி படம் எல்லாம் வச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு உள்ள இன்னர் லாக்கர் தனியாக வந்துடும் உங்களுக்கு. இது நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸ்டீல் பீரோவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நைன் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ நல்லா ஹெவி கேஜ் எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ப்ரைஸ் உங்களுக்கு மாறும். ஸோ வந்து டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துட்டு இருக்கோம். டூ டோர் வார்ட்ரோப் எங்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய சைஸ் இருக்கு. டபுள் கலர் இருக்கு, சிங்கிள் கலர் இருக்கு, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். டூ டோர் வார்ட்ரோப்ல ஸ்டார்டிங் ரேட் நீங்க பாத்துட்டீங்கன்னா இந்த பிரைஸ் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வருது. இப்போ நம்ம ஆஃபருக்காக கொடுத்து இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா தீபாவளி கொடுத்துருந்தோம். இதே சேம் ஆஃபர் டிசம்பர் வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணிருக்கோம். ஏன் பொங்கல் வரைக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வார்ட்ரோப் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தான் வரும். ஏழாயிரத்தி ஐநூறு கொடுக்குறீங்க, குவாலிட்டி கம்மி நினைச்சிக்க வேணாம். நல்லா லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வருங்க. ஒன் இயர் சர்வீஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி ஹேங்கர் யூஸ் பண்ணும்போது பிளேட் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஏழாயிரத்தி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட டென் கலர்ஸ் இருக்கு. நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்த ரேஞ்ச் நிறைய நம்ம கிட்ட இருக்கு. காட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே எங்களோட ஓன் மேக் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஸ்டார்டிங் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் காட் வருங்க.
ஓகே
இது மூணுக்கு அரைகால் சைஸ் வரும்.
ஓகே
இந்த டைப் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸா ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே இன்னும் கம்மியா வந்து நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. நீங்க வந்து அதிகமா சொல்ற மாதிரி.
கண்ட்ரி வுட் நிறைய போட்டு கொடுக்குறாங்க, வெளியே வாங்கி கொடுக்குறாங்க.
Okay
அது என்ன குவாலிட்டி என்ன லைஃப் வரும்னு தெரியாது, அவங்களுக்கே தெரியாது.
ஓகே
நம்ம அப்படி இல்லை, ஓன் மேக் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரேம் எல்லாமே டீ கொடுத்தா நம்ம கொடுக்குறோம். பாட்டம் வந்து டுவெல் எம் திக்னஸ் உங்களுக்கு பிளைவுட் வந்துடும். ஸோ நல்லா லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வரும். உங்களுக்கு ரேஞ்ச் கம்மியா இருந்தாலும் லைஃப் நல்லா கிடைக்குங்க. நம்ம ஓன் மேக்னால கேரண்டோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் காட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாயிரம் ஸ்டார்ட் ஆகுங்க. இதே உங்களுக்கு டபுள் காட் வேணும் வித் மேட்ரஸோட வேணும் நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம கடையில வந்து ரொம்பவே ஃபேமஸ் இந்த காம்போ.
ஓகே
ஸோ நிறைய காம்போ நாங்கள் கொடுத்துருக்கோம்.
okay
இது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா இந்த பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இனி எப்பவுமே இதே பிரைஸ் தான் இருக்கும் இந்த ஆஃபர் எல்லாம். நீங்க இந்த காட்டு வித் பெட் உங்களுக்கு ரெண்டு பில்லோ வந்துடும். இது மகாகனி வுட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. பாட்டம் மட்டும் உங்களுக்கு எம்டிஎஃப் வரும். ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மகாகனி வுட் கொடுத்துருவோம். அது மாதிரி பெட் எடுத்துட்டீங்கன்னா காயரான் மேட்ரஸ், பிராண்டட் மேட்ரஸ் தான் உங்களுக்கு கேரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே வித் பில்லோட பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு ஒரு காம்போ ஆஃபரா. இந்த யூடியூப் பார்த்துட்டு தமிழ்நாடுல இருந்து ஃபுல்லா நிறைய கஸ்டமர் வராங்க. நீங்க டெலிவரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க பே பண்ணா போதும், ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்க பே பண்ணிக்கோம். அதே மாதிரி டிராவலிங் அலவன்ஸ் வந்து எடுத்துட்டீங்க, நீங்க வந்து போற செலவு பார்த்தீங்கன்னா ஒன் வே நான் உங்களுக்கு பே பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க லஞ்ச் டைம் வந்துட்டீங்கன்னா உங்க லஞ்ச் நாங்க பிரைவேட் பண்ணி கொடுத்துருவோம். டின்னர் வந்துட்டீங்கன்னா டின்னர் நாங்க பிரைவேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்தீங்கன்னா நீங்க ஃபர்னிச்சர் புக் பண்ணலாம், நம்ம கடையில ஆஃபர் எடுத்துக்கலாம். நீங்க திருப்தியா சாப்பிட்டு நீங்க போய்க்கலாம்.
ஷாப்போட டைமிங்கு.
மார்னிங் வந்து டென் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம ஷாப் ஓப்பன் தான் இருக்கும். ஆறு காரைகால் சைஸுங்க, ரப்பர் வுட்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதே காயர் ஃபோம் மேட்ரஸ் தான். இது நீங்க வந்து வித் காம்போவோட எடுத்தீங்க அப்படின்னா இருபத்தி வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுலயே வந்து ஃபுல் டீ கோட் நீங்க எடுத்தீங்கன்னா கிங் சைஸ் காட் வந்து இருபத்தாறு ரூபா வருங்க. இது எப்படின்னா உங்களுக்கு bottom head full and full teak மட்டும் தான் உங்களுக்கு வரும். ஏ டு செட் ஃபுல்லாவே உங்களுக்கு டேக் தான் உங்களுக்கு இதுல இருக்கும். இந்த டேப் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட் மட்டும் இருபத்தாறு ரூபா வரும். மேட்ரஸ் நீங்க எப்படி வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காட் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த ஃபோர் ஃபுல்லாவே டீ குட் கார்டு தான் நாங்க வச்சிருக்கோம். டீ good பாருங்க, நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு.
Okay
டீ குட்லயே பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோரேஜ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டீக் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏ டு செட் ஃபுல்லாவே உங்களுக்கு டீக் தான் வருங்க.
ஓ
உங்க பாட்டமுங்க, டிராவர் கீழே உட்டுங்க, எல்லாமே டீக் மட்டும் தான் உங்களுக்கு இதுல இருக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டீக்ல ஸ்டோரேஜோட கொடுத்துட்டு இருக்கோம். இது டீக் பிளஸ் பிளைவுட் கொடுத்துருவோம். அது நாற்பத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு வரும். வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருவோம். நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே நிலம்பூர் டீக் இருக்குங்க, ஃபாரஸ்ட் டீக் குட் பண்ணிட்டு இருக்கோம். இது கிங் சைஸ் இருக்குங்க, குயின் சைஸ் இருக்கு. இந்த ஃப்ளோரிங் வந்துட்டீங்கனாலே நிறைய கலெக்ஷன் நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த ஃப்ளோரிங் வந்துட்டீங்கன்னா ஃபுல்லாவே வார்ட்ரோப் கலெக்ஷன் நிறைய நம்ம கிட்ட இருக்குங்க. த்ரீ டோர் இருக்கு, ஃபோர் டோர் இருக்குங்க, ட்ரெஸ்ஸிங் மாடல் இருக்கு, நிறைய கலர் சைஸ் இருக்கு. த்ரீ டோர் வந்து என்ன பிரைஸ் வரும் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. ஸ்டார்டிங் ரேட் பாத்துட்டீங்கன்னா ஆஃபர் ரேட் நான் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்கோம். ஒன் சைடு வந்து ஃபுல்லா செல்ஃப் கொடுத்துருவாங்க. ஒன் சைடு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இது ஹேங்கர் யூஸ் பண்ணலாம். வேணுங்கிற பிளேட் இங்க சென்டரா வச்சு கொடுத்துருவோம். இது நல்லா ஹெவியா ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுவுமே ஒரு பத்து கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. தேர்ட் ஃபோர் இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நிறைய லக்ஸுரி சோஃபாஸ், கார்னர் சோஃபா இருக்குங்க, three seater, single sofa, recliner sofa, sofa comfort, அந்த மாதிரி நிறைய மாடல் இருக்கு. இப்போ இஎம்ஐ பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா இஎம்ஐ பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இஎம்ஐ போறதா இருந்தா உங்க பேன் ஆதார் கார்டு மட்டும் கொண்டு வாங்க, நம்ம எடுத்து பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
எல்லாத்துக்குமே கண்டிப்பா வாரண்டி இருக்குங்க.
ஓ
ப்ராடக்ட் தகுந்த மாதிரி வாரண்டி கொடுத்து எல்லாத்துக்கும் சர்வீஸும் நம்ம நீட்டா பண்ணி கொடுத்துருவோம். கார்னர் சோஃபா நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா லக்ஸுரிமா நிறைய இருக்கு.
ஓகே
ஸோ இதை வந்து உங்களுக்கு த்ரீ சீட்டர் டூ சீட்டர் அப்படியே கொடுத்துருக்கோம்.
ஓகே
இதே மாதிரி எடுத்தீங்கன்னா த்ரீ சீட்டருங்க, டூ சீட்டர் திவான் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். கார்னர் சோஃபா எடுத்து இருபத்தி நாலாயிரம் நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாத் எல்லாமே வெல்வெட் ஃபேப்ரிக் கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே.
அப்புறம் லெதர் ஃபினிஷிங் கொடுத்துட்டு இருக்கோம், ஜூட் கிளாத் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே டிஸ்பிளேல வந்து ரெடியா இருக்க செட்டில் டிஸ்பிளே உங்களுக்கு இருக்கு. இது டிஸ்பிளே இல்லாம பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம கிட்ட கேட்லாக் இருக்குங்க.
ஓகே
ஸோ நீங்க கலர் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா சீட்டர் வேணும், சீட்டர் கம்மி பண்ணணும், அந்த மாதிரி எதா இருந்தாலும் கஸ்டமர் ஆகிறோம் நாங்க பண்ணி கொடுத்துருவோம். இப்போ அந்த சோஃபாலாம் பாத்தீங்கன்னா அட்ரஸ் வந்து அட்ஜஸ்டபிளுங்க.
ஓகே
அதனால லக்ஸுரியா இருக்கு இந்த மாடல்லாம் உங்களுக்கு. நீங்க அப்படியே உட்கா உட்காந்து பாருங்க. போய் உட்காந்துட்டீங்க அப்படின்னா சீட்டு சூப்பர் சாஃப்ட் தான் கொடுத்துருப்போம்.
ஓகே
அதே மாதிரி ரெஸ்ட்டுக்கு வந்து ரெக்ரான் பில்லா மாதிரி கொடுத்துருப்போம் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ நீங்க ஹெட்ரெஸ்ட் இல்லாம இருக்கு, லைட்டா நீங்க மேல தூக்குங்க, அப்படியே உங்களுக்கு சீட் ஆகிக்கும். அவ்வளவுதான்.
ஓ ஓ இது ஒரு சீட் மாதிரி ஆயிருது.
ஆ அப்படியே ஹெட்ரெஸ்டோட நீங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது ரொம்பவே நல்ல மாடல்லாம், ஃபாஸ்ட் மூவிங் நம்மகிட்ட போயிட்டு இருக்கு.
இதுல எவ்வளோ கலர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கலர்ஸ் ஹண்ட்ரட் கலர்ஸ் இருக்குங்க.
ஓகே
கேட்லாக் இருக்கு, நீங்க கேட்லாக் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபேப்ரிக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வரும். ஃபேட் ஆகுறது, உறிஞ்சு போறது, எந்த கம்ப்ளைண்ட் வராது. எல்லாம் நீங்க வாட்டர் வாஷ் கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபேப்ரிக் தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த இப்போ நீங்க உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா ரெக்லர் மாடலுங்க இது. இது வந்து த்ரீ ஆர் மாடல்.
ஓகே
நீங்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூவிங், இந்த ஷேக்கிங் இருக்கும். நீங்க நல்லா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக உட்காரலாம்.
ஆமாங்க.
இந்த டைப் நீங்க எடுத்தீங்கன்னா ஜூட் கிளாத் போட்டு பண்ணியிருக்கோம். ரெக்லராகவும் யூஸ் பண்ணி ஒரு லிவர் இருக்கு.
ஓகே.
லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ஃபுல்லாக சாஞ்சிக்கலாம்.
ஃபுல்லாக நைன்டி டிகிரி இதில்.
ஸோ நீங்கள் நைன்டி டிகிரி ஃபுல்லாக நீங்கள் பெட் மாதிரி படுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி டைப் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணாயிரம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் ரேட் இருபத்தி மூணாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய். ஓகே
ஸ்டார்டிங் ரெக்லைனர் பார்த்தீங்கன்னா மேனுவலாக வரது உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே
இது நீங்கள் வந்து த்ரீ இது சிங்கிளாகவும் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து த்ரீ சீட் ரெண்டு சிங்கிளாக வேணாலும் உங்களுக்கு கொடுக்கலாம். எல் டைப்பாகவும் கொடுக்கலாம். நிறைய கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கு. லைட்டாக நீங்கள் ஃபோர் ஸ்கொயர் தட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான்.
ஓகே. ஓ, லாக் மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா?
லாக் மாதிரி அப்படின்னு கிரிப்ப லாக் ஆகிக்கும் உங்களுக்கு. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. இந்த செக்ஷன் வந்துட்டீங்கன்னா இது வந்து சோஃபா கம்பர்ட்டுங்க.
ஓகே.
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஹெவியாக இருக்குங்க இது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ரோல் எடுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்பேஸ் இல்லை, இது ஃபுல்லாக இந்த லெவலுக்கு வந்துடும். அதே மாதிரி பேக் ரெஸ்ட்டும் நீங்கள் சாஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பெட்டு மாதிரி ஆயிரும் உங்களுக்கு.
ஓ, ஒரு பெட்டு மாதிரி ஆயிரும் இல்லைங்களா?
அஞ்சு கார் சைஸ் வருங்க. மூணு பேரே படுத்து ஃப்ரீயாக தூங்கலாம். இது டுவெண்ட்டி எயிட் கொடுத்துட்டு இருக்கோம். இது ரேஞ்ச் கம்மியாக டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது கொஞ்சம் லோ குவாலிட்டியாக இருக்கும். இதனால ஹை குவாலிட்டி உங்களுக்கு இது இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பெட் மாதிரி தான் இருக்கும். இது மாடல் நீங்கள் நகர்த்திக்கலாம். இது எப்படி நகர்த்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கார்னர் சோஃபாவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சீட் வந்து இங்கே நீங்கள் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய கலர் சைஸ் உங்களுக்கு இருக்கு.
ஓகே
இது ஆஃபர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் லாங் ஸ்டாண்டிங் உங்களுக்கு லைஃப் வருது. இந்த மாதிரி லக்ஸரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா லைனாக இருக்கு. உங்களுக்கு வந்து பலூன் செட் மாடலுங்க இது. அதே மாதிரி ஹெட்ரெஸ்ட் மாடல். கிட்டத்தட்ட நம்ம வீடியோ நீங்க ஒரு சில மாடல் பார்ப்பீங்க, ஒரு சில பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க நேரில் ஷோரூம் வந்து நிறைய மாடல் நம்ம கிட்ட பார்க்கலாம். சோஃபா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து காம்போ வந்து ஸ்பெஷலாக முதல்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், மாடல் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வருது உங்களுக்கு. ஸோ இது நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குயின் சைஸ் காட் வந்துருங்க. அஞ்சு காரைக்கால் காட்டுங்க.
Okay.
Full and full rubber வுட்ல கொடுத்துட்டு இருக்கோம். பாட்டம் மட்டும் உங்களுக்கு எம்டிஎஃப் வரும். காயர் வித் ஃபோர் மேட்ரஸுங்க. இந்த மாதிரி three seater cushion sofa, two door வார்ட்ரோபுங்க, dressing table, teapoy, corner ஸ்டாண்டுங்க, pillow, bed spread. இது எல்லாமே நீங்க சேர்ந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தாயிரம் வருது.
அறுபத்தாயிரம் ரூபாய்.
அறுபத்தாயிரம் வருது நம்ம செல்லிங் பிரைஸ். இப்போ காம்போ ஆஃபரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் இஎம்ஐ வேணா இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம இருக்கு, போட்டுக்கலாம் நீங்க.
ஓகே.
இதுக்கு அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா சோஃபா வந்து செட்டா வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு டூ சீட்ரு, ஒரு த்ரீ சீட் வந்துடும்.
ஓகே.
மற்றபடி ஃபைவ் சீட்டர் வந்து மற்றபடி உங்களுக்கு குயின் சைஸ் காட்டு, பெட்டு, வார்ட்ரோபுங்க, teapoy, dressing table, corner stand அப்படியே உங்களுக்கு வந்துடும்.
ஓ, ஃபைவ் சீட்டர் சோஃபா வந்துடும்.
இது வந்து உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் வருது. இப்போ ஆஃபரா சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கோம்.
இதே மாதிரி காம்போ நம்மகிட்ட ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, நிறைய இருக்கு. இது கிங் சைஸ் காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். காட் வித் பெட் காம்போவா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்க வந்து இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னா கல்யாண சீர்வரிசை தரீங்க தரீங்க இல்லைங்களா, இது மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடே ஃபுல்லாயிரும் உங்களுக்கு.
ஆமா.
இந்த மாதிரி இப்போ ஃபோர்த் ஃப்ளோர் இருக்கும். இங்க வந்து மல்டி ஃபர்னிச்சர் வச்சிருக்கோம். பூஜா ஸ்டாண்ட் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு இந்த ஃப்ளோர்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது மாடல் பூஜா ஸ்டாண்ட் வச்சிருக்கோம்.
ஓகே.
நீங்க வந்து இப்போ கோயம்புத்தூர்லேயே பாத்துட்டீங்கன்னா இவ்வளவு பூஜா ஸ்டாண்ட் கலெக்ஷன் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த அளவுக்கு பூஜா ஸ்டாண்ட் நிறைய நாங்க கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
இருக்குங்க.
நல்ல மூவிங் எங்கிட்ட போயிட்டு இருக்கு. நீங்க ஸ்டார்டிங் முன்னாடி பூஜா ஸ்டாண்ட் நீங்க உள்ள வந்தானே இந்த மாதிரி பூஜா ஸ்டாண்ட் தான் பாப்பீங்க. இந்த மாதிரி மாடல் எடுத்துட்டீங்கன்னா ஃபுல்லா நவோபின் உட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுலேயே பாத்தீங்கன்னா ஒரே மாடல்ல ஒரு ஃபோர் கலர்ஸ் வச்சிருக்கோம். இந்த கலர்லாம் ரெடியா அவைலபிளா உங்களுக்கு இருக்கு. ஃபைவ் பை த்ரீ சைஸ் வரும் உங்களுக்கு. இந்த கலர்ஸோட எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபீட் வருங்க. அகல வந்து உங்களுக்கு த்ரீ ஃபீட் வரும். இந்த சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் கொடுத்துருவோம். நீங்க பூஜா ஸ்டாண்ட்ல வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்க ஒரு ட்ரே குடிச்சிருவோம். இந்த ட்ரே நீங்க வந்து படையில இருக்கிறீங்க விளக்கு நம்ம அந்த மாதிரி விளக்கு வெத்தலை பாக்கு வச்சு நீங்க பண்றீங்கன்னா இந்த மாதிரி நீங்க கொடுத்துக்கலாம். இங்க ஒரு கபோர்டு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா இப்போ ஆஃபர் பிரைஸ் நான் பதிமூணாயிரம் கொடுத்து க்ளோசி பாலிஷிங்.
ஓ
இது உங்களுக்கு உட்டோட ஃபினிஷிங் அப்படியே இருக்கும்.
ஓகே
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு பதினாயிரம் ரூபாய்க்கு ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்த சைஸ் எல்லாம் வேணாம், ஒன்னும் பெருசா வேணும் நீங்க நினைச்சீங்கன்னா இப்படி போய்க்கலாம். இதோட ரொம்பவே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஃபோர் டோர் இது.
இப்போ பார்க்கறதுக்கு லக்ஸரியா இருக்கு, எவ்வளோ கிராண்டா இருக்கு.
ஆமாங்க, இந்த மாதிரி ஆமாங்க இந்த மாதிரி பீக்காக் ஹேண்ட்ல கொடுத்துருவோம்.
ஓகே
பிராஸ்ல உங்களுக்கு டிசைன் வந்த மாதிரி காம் கொடுத்துருவாங்க.
ஓகே
அப்புறம் பெல்லு. ஸோ இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நிறைய போட்டோஸ் நீங்க வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட சைஸ் பார்த்துட்டீங்கன்னா கலசம் இல்லாம உங்களுக்கு ஆறுக்கு நாலு சைஸ் வரும். கலத்தோட சேர்த்து நீங்க உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு அடி உங்களுக்கு ஹைட் வரும். நல்லா அகலமா பெருசா இருக்கு. அப்புறம் உங்களுக்கு கபோர்டு வந்துடும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு சைடும் பார்த்துட்டீங்கன்னா ஃபுல்லா பூஜா ஸ்டாண்டு தான் இருக்கும்.
ஓகே.
நீங்க அதே சேம் இதுல பாத்தீங்கன்னா டூ டோருங்குது. இது உங்களுக்கு வந்து five and half by three வரும்.
ஓகே.
கலசம் வரைக்கும் இருந்தா ஒன் ஃபீட் எக்ஸ்ட்ரா வருங்க. அதுல இருந்து செவன் அண்ட் ஹாஃப் உங்களுக்கு வரும். நல்லா ஃபினிஷிங் எல்லாமே பாருங்க, நல்லா கிளியரா நீட்டா உங்களுக்கு இருக்கும்.
நல்லா சூப்பரா இருக்குங்களே ஃபினிஷிங்லாம்.
ஆமாங்க, எல்லாமே வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். அப்புறம் செமி மேட் கொடுத்துருக்கோம்.
ஓகே
கிளாஸ் வந்து முருகர் டிசைன் போட்டிருக்கோம். அதே விநாயகர் டிசைன் வருங்க, பெருமாள் டிசைன் வரும்.
ஓகே.
இதை வந்து ஒரு பதிமூணாயிரம் தான் வரும்.
அவங்களுக்கு எந்த கார்டு வேணுமோ போட்டுக்கலாம்.
ஆ அந்த மாதிரி ரெகுலராக ரெடிமேடாக உங்களுக்கு இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு இருக்கு. இதுல இந்த ரோப் ஃபுல்லாவே உங்களுக்கு வரும். இதுல சின்ன சைஸ் வேணா சின்ன சைஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா ஸ்மால் சைஸ்ங்க. இது four by two and half வருங்க. அதுலேயே கலசம் வச்சு கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா three by two and half இருக்கு. ஸோ த்ரீ பை த்ரீ இருக்கு, டூ பை டூ வரும். எல்லாமே நீங்க வந்து எல்லா சைஸ் நம்ம கிட்ட இருக்கு. இது கஸ்டமருக்கு ஆர்டரா வேணாலும் நாங்க பண்ணி தந்துருவோம். டீ குட் சோஃபால இந்த பேசிக் மாடலுங்க இது. இந்த இதை போய் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டைப் போயிட்டீங்கன்னா தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து டீ கூட்டே நல்லா ஹெவிங்க. அதாவது எப்படி ஹெவினா உங்களுக்கு அந்த ரீப்பர் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா திக்னஸா கொடுத்துருப்போம். அதே மாதிரி சைடுல டிசைன் வந்து உங்களுக்கு டக் டிசைனிங். இது ரீப்பர் சீட்டிங் பாத்தீங்கன்னா ஃபுல் ஹெவியா கொடுத்துருப்போம். குஷன் வந்து ஐ பேக் டைப்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பேட்டர்ன் எல்லாமே எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டீ கூட்டுங்க. அப்புறம் இதெல்லாம் எடுத்துட்டு மகாகனி உட்ல கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் உங்களுக்கு ரப்பர் உட்டு கொடுத்துட்டு இருக்கோம். உடன் சோஃபால வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வருங்க.
Five years warranty.
உட்டுக்கெல்லாம் லாங் லைஃபே வாரண்டி தரலாம்.
ஓகே.
குஷனுக்கெல்லாம் ஃபைவ் இயர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி பாத்தீங்கன்னா ரப்பர் உட்ல வந்துட்டு இருக்குங்க இது.
ஓ, கலரே சூப்பரா இருக்குங்களே பாக்குறதுக்கு.
ஆமாங்க, இது வந்து மோல்டிங் குஷனுங்க. இது full and full rubber வுட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
இது நீங்க எடுத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வருங்க. கம்ஃபர்ட் ரொம்பவே சூப்பரா உங்களுக்கு இது இருக்கும். ரப்பர் வுட்ல இது கொஞ்சம் லக்ஸுரியா ஃபேன்சியா வருதுங்க. இப்போ நீங்க வந்து போட்டோல கேமரா பாக்கிறத விட நீங்க நேர்ல பார்த்தா தெரியும் அதோட வெயிட்டுங்க, உட்டோட திக்னஸ்.
ஓகே.
அதே மாதிரி ஃபோம்னா மோல்டிங் ஃபோம். இது இந்த மோல்டிங் ஃபோம் எடுத்துட்டீங்கன்னா இது வந்து பஞ்சு கிடையாதுங்க, வந்து மோல்டட் ஃபோம்.
ஓ, ஃபோமுங்களா இது?
உங்களுக்கு இந்த கார் சீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, பக்கெட் சீட், அதுக்கு வர ஃபோம் இது. இல்லை ஒரு டென் இயர்ஸ் ஆனாலும் ஃபோம் ஒண்ணுமே ஆகாது. நீங்க ஃபேப்ரிக் மாத்தினா மட்டும் போதும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஃபோம் பொறுத்து நீங்க எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஃபர்னிச்சர் ஒன்ஸ் வாங்குறதா நம்ம அடிக்கடிக்கு வாங்குற பொருள் கிடையாது. ஒன்ஸ் வாங்கினா ஒரு பத்து வருஷத்துக்கு அதை பத்தி நீங்க யோசிக்கவே கூடாது. அந்த மாதிரி பொருள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த செக்ஷன் நீங்க வந்துட்டீங்கன்னா அந்த மாதிரி ஷூரே கொடுத்துட்டு இருக்கீங்க. இது ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பை டூ வருங்க. அப்புறம் இது கீழே பார்த்தீங்கன்னா three by two and half size. இது வந்து டூ பை டூ அண்ட் ஹாஃப்ல மேல செல்ஃப் வரும், கீழே வந்து இப்படி ஓப்பனா உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அப்படி வந்து டிவி ஸ்டாண்டிங் இதெல்லாம் ரெண்டு ஸ்டாண்ட் வச்சிருக்கோம். இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபீட் வரும். இதுல ஃபைவ் ஃபீட் இருக்கு, ஃபோர் ஃபீட் இருக்கு. இது உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க ஃபோர் ஃபீட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா தான் வரும். இது எம்டி ஃபுட்ல மேல வந்து உங்களுக்கு லேக்கர் பாலிஷிங். இது இதுல ஃபைவ் ஃபீட் வருது, அது ஒரு ரேட் வரும். சிக்ஸ் ஃபீட் ஒரு ரேட் வரும். அப்புறம் இது ஒரு டிவி ஸ்டாண்ட் தான். இது உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரும் இந்த மாடல். அடுத்து பாத்தீங்கன்னா ஷூ ரேக்ல வந்து இந்த மாதிரி ஓப்பனா இருக்குங்க. அதாவது செல்ஃப் வந்து உங்களுக்கு டோர்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஏர் சர்க்குலேஷன் இந்த ஓப்பன் கொடுத்துருக்கோம். இதே பாத்தீங்கன்னா டீ குட் கலருங்க. இதுல டார்க் கலர் வேணும், இந்த மாதிரி ரோஸ் கலர் வரும். நம்ம பாத்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கு. நீங்க வந்து நேர்ல வாங்க, மாடல்லாம் பாருங்க. ஸோ இந்த டைப்ல எடுத்துட்டீங்கன்னா ஃபுல்லாவே திவான் டைப் நாங்க வச்சுட்டு இருக்கோங்க. திவான்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. அதாவது த்ரீ சீட்டர் சோஃபா மாதிரி இருக்கு, திவானா கொடுத்துருக்கோம். இதுல டீ குட் ஃப்ரேம்ல வரும் உங்களுக்கு. ஸோ நல்லா வந்து லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வரும். பாக்குறதுக்கு ரொம்ப லக்ஸரியா உங்களுக்கு இருக்கு இந்த மாடல் எல்லாம். ஸோ வித்தவுட் குஷன்ல வந்து உங்களுக்கு த்ரீ சீட்டர் சோஃபா மாதிரி வேணும்னா நீங்க இந்த மாதிரி போகலாம். இது வந்து ஃபுல்லா மகாகனி விட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் ரொம்ப உங்களுக்கு சீப்பா தான் இருக்கும். இதோட ரேட் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லெவன் தௌசண்ட் வரும் இந்த மாடல். இது டிசைன் தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் மாறும். இந்த பேட்டர்ன் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ உட்காருக்கு பாருங்க எவ்வளவு கம்ஃபர்ட் இருக்கு. நல்லா அப்படி நல்லா கம்ஃபர்ட்டா மூணு பேர் ஃப்ரீயா உட்காரலாம். உங்க இடமும் ரொம்ப காம்பேக்டா இருக்கும். நீங்க வந்து இது ஹால்ல, போர்ட்டிகோல, கார்டன்ல எங்க வேணா போட்டு யூஸ் பண்ணலாம். வுட் வந்து சாலிடா உங்களுக்கு மகாகனி வுட்டு தான். உங்களுக்கு தண்ணி பட்டு ஊர்னா கூட உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சோஃபா வச்சுட்டு இருக்கோம். அதுலேயே நிறைய மாடல் நம்ம கிட்ட இருக்கு. அதுல ஒரு சில மாடல் டிஸ்பிளே போட்டிருக்கோம். இதோட பிரைஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒரு ரேஞ்ச் ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸாம் இந்த மாடல் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லா ஜூட் கிளாத்துங்க. நல்லா பெரிய செட்டு. இது உங்களுக்கு வந்து பெரிய ஹாலுக்கு இது போடலாம். ஒரு சிங்கிள் சீட்டர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அடி உங்களுக்கு வரும். த்ரீ சீட்டர் வந்து ஏழு அடி பக்கம் வரும். இந்த இந்த மாதிரி மாடல் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்கு. ஸோ இது பாருங்க கம்ஃபர்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு இருக்கு, உட்கார் இருக்கு. இது ஒரு ரேட் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் வரும். இவ்வளவு பெரிய செட் வந்து இந்த ஆஃபர் ரேட் பாத்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கோம். இதுல நம்ம கிட்ட கலர் சாய்ஸ் இருக்கு. இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் வித் லைட் ப்ரௌனுங்க. இதுல வந்து உங்களுக்கு கிரே ஷேட் கொடுத்துட்டு இருக்கோம். கிரே வித் உங்களுக்கு லைட் கிரே இந்த மாதிரி வரும். இது பாருங்க, இந்த கலர் ரொம்ப லக்ஸூரியா இருக்கும் இந்த கலர். நீங்க இப்ப இங்க ஷோரூம் பாக்குற விட நீங்க தனியா ஹால்ல வச்சு பாத்தீங்கன்னா ஒரு அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த மாடல். இப்போ பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் ஃப்ளோர் நம்ம இருக்குங்க. இந்த ஃப்ளோர் நீங்க வந்துட்டீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்த உடனே டைனிங் டேபிள் தான் இருக்கும். டைனிங் டேபிள் கிட்ட நிறைய மாடல் நம்ம கிட்ட இருக்கு. அதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டீ குட் கொடுத்துட்டு இருக்கோம். மகாகனி வுட்டுங்க, ரப்பர் வுட் மூணுமே கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இந்த மாதிரி மாடல் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டீ குட்ட ஃபோர் பை த்ரீ சைஸ் வரும். இது நியூ மாடலுங்க. இது இது உங்களுக்கு ஆஃபர் ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆமா டுவெல் எம் திக்னஸ்ங்க.
ஓ, ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாதிரி, கிளாஸ் தான் இல்லைங்களா?
டாப் வந்து கிளாஸ், சேர்ஸ் எல்லாமே பியூர் நிலம்பூர் டீ கூட தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
இந்த டைப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் வருங்க ஆஃபர் பிரைஸுங்க. சேம் அதிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் வுட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ ரப்பர் வுட்ல பாத்தீங்கன்னா சென்டர் பாருங்க ஸ்டோன் போட்டு கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நல்லா ஃபேன்சியா உங்களுக்கு இருக்கும். இந்த கிளாஸ் எல்லாமே டுவெல் எம் திக்னஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சேர்ஸ் எடுத்துட்டீங்கன்னா நல்லா டிசைனா இருக்கும். உட்காருக்கு உங்களுக்கு வந்து பேக் சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. வித்தவுட் குஷனுங்க இது. இல்ல வித் குஷன் நம்ம தரலாம். இந்த டைப் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு டீ குட் கலருங்க. இது சேம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ரோஸ் கலர் வரும்.
ஓ,
டார்க் கலர்னா டார்க் உங்களுக்கு வரும். இதுல இன்னொரு கலர் வால்நட் கலர் வருங்க. அதான் அந்த மாதிரி கலரும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து ரப்பர் வுட்டுங்க. இதோட ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபா வருது. நம்ம கிட்ட இதுதான் உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸுங்க. இதை விட லோ பிரைஸ் மார்க்கெட்ல வருது. அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு டியூரபிளா இருக்காது. இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா லாங் ஸ்டாண்டிங் உங்களுக்கு லைஃப் வரும். நிறைய மாடல் நம்ம கிட்ட இருக்கு. பாத்தீங்கன்னா சிக்ஸ் சீட் இருக்குங்க இந்த மாதிரி ரப்பர் வுட்ல. ஸோ அதே மாதிரி இன்னொரு அது வந்து கிளாஸ் டாப்புங்க. உட்டன் டாப்ல சிக்ஸ் சீட் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃபோர் சீட்ல ஃபுல் டீ குட் நாங்க வச்சிருக்கோம். இல்ல சிக்ஸ் சீட் இப்ப ஸ்டாக்ல அது உங்களுக்கு கொடுத்துருவோம். பாத்தீங்கன்னா நியூ மாடல் வந்திருக்குங்க. த்ரீ ஃபீட் டயா வரும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்டுங்க. ஸோ இங்க பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமான மாடல் இது. பார்த்தா உங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமா பிடிக்காது, அழகா உட்காந்துக்கலாம்.
கஃபே வச்சிருக்கீங்கன்னா ரொம்ப யூஸ் ஆகும்.
ஆமாங்க, நீட்டா உங்களுக்கு இருக்கும். கம்ப்ளீட் டீ கூட தான், நல்லா ஹெவியா இருக்குங்க. லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வரும் உங்களுக்கு. ரொம்ப காம்பாக்டா இருக்குங்க. டைனிங் டேபிள் ஏரியா ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி வாங்கி போடலாம். மெயின்டெனன்ஸ் ரொம்பவே ஃப்ரீ தான் உங்களுக்கு. இதுக்கு மேலே கிளாஸ் கூட போட்டு யூஸ் பண்ணலாம். இதை நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் பிரைஸ் போக பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது இதெல்லாம் ஒன்ஸ் நீங்க வாங்கி வச்சீங்கன்னா லாங் ஸ்டாண்டிங் அப்படியே உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. ஒன்று வாங்கி போட்டா அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மார்பிள் டாப் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வரும். இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு full and full marble top கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரேம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டீல்ல வந்துரும். ஸ்டீல்ல ஹெவி கேஜ் போட்டுங்க, பவுடர் கோட்டிங் போட்டு வரும். இதை எடுத்துட்டீங்கன்னா ஒன் சைடு வந்து உங்களுக்கு டூ சேர்ஸ் கொடுத்துருவோம். ஒன் சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஞ்ச் டைப் கொடுத்துருவோம். இது ஒரு மாடல் உங்களுக்கு. இந்த டைப் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு சேர் கொடுத்துருவோம். டாப் வந்து மார்பிள் டாப்புங்க, ஸ்டீல் ஃப்ரேம் வந்துரும். சேரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்ல ஹெவியா இருக்குங்க. ஸோ என்ன வெயிட் வேணா நீங்க ஒரு ஆள் உட்காரலாம். அந்த அளவுக்கு வந்து ஹெவி கேஜ் போட்டு பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதோட வந்து எம்ஆர்பி ரேட் இருபத்தி எட்டு ரூபா உங்களுக்கு வரும். ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இருபத்தி நாலு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒன்ஸ் நீங்க வாங்கினீங்கன்னா அது அப்படியே இருக்குது. இதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டியது இல்லை. இதுலயே வந்து உங்களுக்கு கிளாஸ் டாப் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த மாதிரி. இது ஆமாங்க, இது பிளாக் கலர் கிளாஸ் போட்டு இது ஹெவி ஹெவி ஹெவியா இருக்கும் உங்களுக்கு.
ஓ, பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்குங்க.
இது இதோட பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பார் சேருங்க. இது இப்போ நியூ கலெக்ஷனா வந்திருக்கு. ஸோ நம்ம நல்லா ஹைட்டா இருக்கும். ஹைட் கம்மியும் பண்ணிக்கலாம். நீங்க உட்காந்துட்டு நீங்க ஹைட்ராலிக் டைப் தான். இது பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து லோ பண்ணிக்கலாம். ஹைட் வேணா ஹைட் வச்சுக்கலாம். ஸோ எந்த லெவல் வேணா நீங்க வச்சுக்கலாம். அது ஃபுல்லாக ரொட்டேட்டிங் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நம்ம இந்தியன் மேக்கிங் இது. ஸோ உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி டைப் வேணா ரொம்ப ஸ்பேஸ் கம்மியா இருக்கு. இதெல்லாம் நீங்க கேஷ் டேபிளுக்கு போட்டுக்கலாம். சின்ன சின்ன ஷாப்புக்கெல்லாம் நீங்க நிறைய கேட்கறாங்க.
ஓ, கேஷ் டேபிள்.
இந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கு. இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ரிவால்விங் சேர்ஸ் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இந்த ரிவால்விங் சேர்ஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சைனா மேக்கோ இல்ல மலேசியன் இம்போர்ட் மேக் எதுவுமே கிடையாது. நம்மளோட இந்தியன் மேக்கிங் இது. எவர்கிரீன் ஒரு பிராண்டிங் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ் மேல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. நீங்க எடுக்கிற எல்லா சேருக்குமே டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்கு. இதுல பேசிக் மாடல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லோ பேக் சேர்ஸ் வருதுங்க. இதோட பிரைஸ் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டு வருஷம் கேரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஹைட்ராலிக் இருக்குங்க. வீல்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா மெட்டல் வீல் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து ஒயிட் டைப் சேர் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கொஞ்சம் லக்ஸரியா வேணும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஹை பேக் சேர்ஸ் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த சேர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் டேபிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டைப் நீங்க ஹை பேக் சேர்ஸ் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போக ஒன்பதாயிரம் ரூபா வரும். ஸோ இந்த மாடல் தான் உங்களுக்கு நல்லா பெரிய சைஸுங்க. இதுல கலர்ஸ் த்ரீ கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பிளாக் இருக்குங்க, ப்ரௌன் இருக்கு, அப்புறம் லைட் கிரே கலர் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹை ஹைட்ராலிக் இருக்கு, புஷ் பேக் இருக்கு, எல்லாமே இருக்கு. உட்கார் கம்ஃபர்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு பிரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் உங்களுக்கு வந்து பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் வரும். இப்போ நம்ம ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மல்டி கலர்ஸ் சேர்ஸ் வேணும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் போடலாம். பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருங்க, ரெட் கலரு, பிளாக் கலர். இந்த சேர் பொறுத்த வரைக்கும் இது எவர்கிரீன் சேர் தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் சிக்ஸ் தௌசண்ட் தான் வரும். இது ஒரு ஷீட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா குஷன் வந்துருங்க. ரெஸ்ட் வந்து நெட்டட் கிளாத் கொடுத்துருக்கோம். உட்கார் கம்ஃபர்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இது நீங்க வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸுக்கும் யூஸ் பண்ணலாம். நிறைய ஸ்டாஃப்ஸ் தான் அவங்களுக்கு போடலாம். இந்த மாதிரி சேர்ஸ் நாங்கள் பல்க் சேர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா மோல்டட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கட் ஆகாதுங்க. கை வைக்கிற நல்லா உங்க பட்டையா இருக்கனால கை வைக்கிற நல்லா கம்ஃபர்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரெஸ்ட் உங்களுக்கு மூவிங் இப்படி இருக்கும். பேஸ் பார்த்தீங்கன்னா மெயினா வந்து பேஸ் தான் நிறைய பேருக்கு கம்ப்ளைண்ட் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் மெட்டல் பேஸ் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கட் ஆகிற கம்ப்ளைண்டே வராது. அது ஏதாவது டெக்னிக்கலா எனி ஃபால்ட் வந்தாலும் சரிங்க, ரெண்டு வருஷத்துக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கேரண்டி இருக்கும். அதே மாதிரி ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் செல்ஃப் தேவைப்படுது இல்லைங்களா, இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்க புக் செல்ஃப் ஆஃபீஸ் வீட்டுக்குங்க இதெல்லாம் நீங்க கிராக்கர் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுல டூ டோர் இருக்கு, த்ரீ டோர் இருக்குங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா புக் செல்ஃப் ஓப்பன் பாக்ஸ் கூட கொடுத்துட்டு இருக்கோம். வித்தவுட் டோருங்க. அதே வித் டோர் வரும், வித்தவுட் டோர் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள் இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இந்த டேபிள்லாம் த்ரீ பை டூ இருக்குல்ல, சின்ன சைஸுங்க இது. இதோட பிரைஸ் நீங்க பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கொஞ்சம் பெருசா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இதுலயே வந்து அடுத்த சைஸ் பாத்துட்டீங்கன்னா நிறைய இருக்கு. கொஞ்சம் லக்ஸரி வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி எல் டைப் வருங்க. இதெல்லாம் வந்து இருக்குல்ல பெரிய சைஸ் உங்களுக்கு காஸ்ட் ஒவ்வொன்று ஒரு ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இது ஒரு மாடலுங்க இந்த டைப். அது மாதிரி டபுள் கலர்ஸ் கம்ப்யூட்டர் டேபிள் கூட வச்சிருக்கோம். ரெண்டு அடி கம்ப்யூட்டர் டேபிள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் ஒரு ரெண்டாயிரம் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். அது ரெண்டு அடி மூணு அடி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டடி டேபிள் நாங்க நிறைய கிட்ஸுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பத்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க, காலேஜ் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருந்தா இது மாதிரி நீங்க வாங்கி தரலாம் பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு. இப்போ லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வரும். நிறைய புக்ஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கபோர்டும் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இங்க வந்து நீங்க வந்து இப்போ கீபோர்டும் கொடுத்துருவோம். அதாவது ரைட் அப் பண்றதுக்கு அந்த மாதிரி ரெண்டு டபுள் கீபோர்டு வந்துடும். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதுல ஏதாவது கஸ்டமைசேஷன் கரெக்ஷன் நம்ம பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் ஏழாயிரம் ரூபா வரும். இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டில்ட் டைப் கொடுத்துருப்போம். டோர் வந்து வேணுங்கிறப்ப நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டிங் பண்ணும்போது யூஸ் பண்றீங்க, அப்ப நீங்க அப்படியே லாக் பண்ணி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு அந்த சேம் பிரைஸ் தான் வரும். ஏழாயிரம் ரூபா வரும் ஆஃபர் பிரைஸா. இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இது இம்போர்ட் மேக் கிடையாது, நம்மளோட ஓன் மேக். இதை கலர் சைஸும் பண்ணிக்கலாம், கஸ்டமர் ஆர்டர் சைஸும் உங்களுக்கு பண்ணி தரலாம். இப்போ நம்ம சிக்ஸ்த் ஃப்ளோர் வந்துட்டுங்க. இங்க வந்துட்டீங்கன்னா லக்ஸரி சோஃபால வந்து பேசிக் ரேட் வச்சிருக்கோம். இப்போ லோ பட்ஜெட் நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நேரா சிக்ஸ்த் ஃப்ளோர் வந்து பாத்துக்கலாம்.
ஓ
இது த்ரீ சீட் மட்டும் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வரும். இது பாத்தீங்கன்னா நிறைய கலர் சைஸ் இருக்கு. இங்கேயே ஒரு ஆறு கலர் வச்சிருக்கோம். இது உங்களுக்கு லெவன் தௌசண்ட் வரும். இப்போ மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து நாலாயிரம் ஐயாயிரம்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வெரி ஒஸ்டான குவாலிட்டி. எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு மேல ஒரு துணியில இருந்து உள்ள வர ஃபோம் விட்டு வரைக்கும் ரொம்ப லோ ரேஞ்ச் தான் உங்களுக்கு இருக்கும். நம்ம அப்படி கொடுக்கறது இல்லை. ஏன்னா கொடுத்த ஒரு ஆறு மாசம் சோஃபா நீங்க பொறுக்க நாலு சேர் வாங்கி போட்டுக்கலாம் அந்த ரேட்டுக்கு. இதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு வருஷம் எந்த பிரச்சனையும் இருக்காது. லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வரும். இதே ரேஞ்சில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டைப் நீங்க எடுத்துட்டீங்கன்னா த்ரீ சீட்டர் தான் லெவன் தௌசண்ட் வரும். இது கலர் சைஸ் இருக்குங்க. ஒரு லாஸ்ட் ஒரு கலருக்கு பார்த்தா நல்லா உங்களுக்கு லாவெண்டர் கலருங்க. அதுலேயே செட் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். டுவெண்ட்டி டூ தௌசண்ட் உங்களுக்கு வரும். எல்லாமே வெல்வெட் கிளாத்துங்க. இது டபுள் ஷேடு வரும். நல்லா உங்களுக்கு ஃபீல் பண்றதுக்கு ஷைனிங்கா இருக்கும். பெரிய பெரிய சோஃபாக்கு என்ன ஃபேப்ரிக் யூஸ் பண்றோமோ அதே மெட்டீரியல் கிளாத் இதுக்கு நம்ம போட்டிருக்கோம். இதுல எல் டைப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும். இருபத்தாறாயிரம் வரும் உங்களுக்கு.
இருபத்தாறாயிரம்.
இருபத்தாயிரம் ஸ்டார்டிங் ரேட் வருங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பர் சாஃப்டா இருக்கும், நல்லா கம்ஃபர்ட் இருக்குங்க. ரொம்ப நீங்க ஃபர்னிச்சர் எல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோ ரேஞ்ச் நீங்க கிடைக்குதுன்னு எடுத்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வரும். அதை நாங்க அனுபவத்துல சொல்றேன். நீங்க நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பட்ஜெட் போட்டு எடுத்தாதான் லாங் ஸ்டாண்டிங் லைஃப் வரும் உங்களுக்கு.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. நன்றி சார்.
ஓகே, நன்றி.